மைக்கு மைக்கு போடு, மைக்கு மைக்கு. மாற்றிக்கொள்ளுங்கள். தொப்பி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். கொசுவில்லா தென் சென்னையை
வணக்கம் மேடம், ஃபைட்டிங் பிரதர்ஸ் வெப்டியிலேருந்து வரோம். தென் சென்னையில் இப்போ நீங்கள் வந்து அனைத்து மக்கள் கட்சி சார்பாக நிற்கிறீங்களா, அது சுயேட்சை வேட்பாளர்னு அறிமுகப்படுத்துகிறாங்களே எப்படி?
அதாவது அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படின்னு கட்சி தொடங்கி இருக்கோம். ப்ராசஸிங்ல போயிட்டு இருக்கிறதுனால நேர அவகாசம் பத்தாததுனால இப்ப சுயேட்சையா நிற்கிறேன்.
நீங்கள் சென்னை மற்றும் வேறு எந்தெந்த தொகுதிகளில் நிற்கிறீங்க?
மயிலாடுதுறையிலையும் நாமக்கல்லையும் நிற்கிறாங்க. மயிலாடுதுறையில ராஜசேகரன், நாமக்கல்ல விஜய கார்த்திகேயன்.
விஜய கார்த்திகேயன். நேற்று தினம் நடந்த நேருக்கு நேர் விவாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இப்போ இருக்கிற முன்னாள் எம்பி திரு ஜெயவர்தன் அவர்களுக்கும் கடுமையான மோதல் உருவானதாக கேள்விப்பட்டேன், உண்மையா?
இல்ல, நான் கேள்விகள் கேட்டேன். மோதல்லாம் ஒன்றும் இல்லை, கருத்து ரீதியான மோதல் தான். ஏன்னா இப்ப நிறைய நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா அவர் தகவல் கொடுக்குறாரு. பல்வேறு திட்டங்களை பத்தி சொல்றாங்க. ஆனா எந்த திட்டமுமே நிறைவேறவும் இல்லை, அதை செயல்படுத்தவும் இல்லை. அவங்க பார்லிமெண்ட்ல போய் அதை பேசுறதுக்கு மட்டுமே ப்ரிப்பேர் பண்ண மாதிரி, எது மாதிரி பேசுனா நிதியை வாங்க முடியுமோ அதுக்கு நல்லா அவர் ரெடியா இருக்காரு. ப மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் பேச தெரியுது அவருக்கு. அந்த பேச தெரிஞ்சவருக்கு ஏன் திட்டங்களை செயல்படுத்த தெரியல? ஐந்தாண்டு காலமாக ஏன் ஒரு திட்டத்தை கூட செயல்படுத்தி முடிக்கல அப்படின்னு கேட்டேன். அவர் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா, ஏதாவது ஒரு திட்டம் முடிக்கிறதுக்குள்ள இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்னு சொன்னாரு. ஸோ அதனால வந்து மக்கள் குரலாக நான் கேட்டேன். ஐந்தாண்டு காலம் முடிக்க முடியாததை இன்னும் அடுத்த ரெண்டு கால வருஷத்துலயே முடிக்க முடியுங்கிற மாதிரி கேட்டேன். வேற ஒன்றும்.
உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது மேடம்?
நிச்சயமா மக்கள் புதிய முகத்தை தான் தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பணம் கொடுக்கப்படலைன்னா நிச்சயமா உறுதி செய்யப்பட்டதுதான் வெற்றி.
அதிமுக திமுகவுக்கு மாற்று வேட்பாளராக மே மாற்று போட்டியாளராக நீங்கள் வருவீங்கன்றீங்களா?
கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா வருவேன். ஏன்னா மக்கள் இப்ப விவரமா இருக்காங்க. ஆஹ் எல்லா வேட்பாளரும் யாரு என்னன்னு தெரிஞ்சுதான் பூத்துக்கு போக போறாங்க. ரெண்டு நாள் அவங்க உட்காந்து சர்வே பண்ணிட்டு தான் போவாங்க. அதுவும் முக்கியமாக தென் சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிக படித்த மக்கள் இருக்காங்க. ஸோ ப படித்த மக்கள் படிக்காத மக்கள்னு கலந்து கலவையாக இருக்கும்போது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே இவங்க தான் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் படித்தவர்கள் பண்பானவர்கள்லாம் எல்லாரும் ஓட்டு போட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ராஜேஸ்வரி பிரியாவுக்கு தான் வெற்றின்னு எல்லாரும் சொல்றாங்க.
இது உங்களுடைய தேர்தல் அறிக்கையாக என்ன நீங்கள் முன் வச்சுருக்கீங்க?
அடிப்படையான குடிநீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியும். வெள்ளை அறிக்கை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் நான். என்ன நிதி ஒரு ரூபாயா இருந்தாலும் நம்ம மத்திய அரசிடமிருந்து பெறக்கூடிய நிதிக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும். பார்லிமெண்ட்ரி மெம்பரோட கடமையாவே அதை வச்சுக்கணும். என்ன அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க, எந்த அளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, அந்த நிதியை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க, என்ன திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, என்ன திட்டங்கள் நிலுவையில இருக்கு, இது எல்லா விவரங்களையுமே எல்லா மக்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில மாதம் ஒரு முறை வெளியிடப்படும்.
இப்போ நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் துவங்குறதுக்கு முன்னாடியாக வேளச்சேரி ஏரி மீட்டெடுப்போன்றீங்க. அப்போ அந்த ஏரி வந்து ஆக்கிரமி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதா?
கண்டிப்பா இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் உள்ள ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் ஐம்பத்தஞ்சு ஏக்கரா மாத்திருக்காங்க. அதுலயும் என்ன கொடுமையா இருக்குன்னா ஏழை மக்கள்கிட்ட அதை வித்துருக்காங்க.
அதை வந்து இரண்டு லட்சத்துக்கும் அஞ்சு லட்சமும் ஏழை மக்கள்கிட்ட விற்பனை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த வந்து பிரித்து இரநூத்தம்பத்தஞ்சு ஏக்கரை ஃபஸ்ட்டு நூறு ஏக்கர் போயிருக்கு, அப்புறமா நூறு ஏக்கர் போயிருக்கு. இப்படி வந்து முழுக்க முழுக்க அதிமுக திமுக ரெண்டு பேரையுமே தான் சொல்லணும். ஆக்கிரமிப்பு பண்ணி அதை விற்பனை செஞ்சு அது மூலமாக காசு சம்பாரிச்சுட்டு இன்னைக்கு அந்த மக்கள் வாழ்வ வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமையில அங்கே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான வசதிகளும் செய்து கொடுக்கப்படுவதில்லை. அவங்க அடிப்படையான வாழ்க்கையை நடத்துறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேயர்களுக்கு வணக்கம்.
உங்களுக்கு இந்த நியூஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.